வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் பூ இருக்குது, அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒன்று ரெண்டு கத்திரிக்காய் இருக்குது. என்னன்னாக்கா இந்த செடிங்கெல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டேன். டேபிள் ரோஸு இந்த திண்டு மேலே இருந்தது ஃபுல்லுமே இறக்கி எல்லாம் கீழே வச்சுட்டேங்க. காற்றடிக்குது ஃபுல்லாக இங்கே. அதனால் அப்படியே வாங்க போகலாம். நம்ம தோட்டத்தில் சுற்றி பார்த்துட்டு அப்படியே என்னென்ன இருக்குது அறுவடை பண்ணலாம். டேபிள் ரோஸ் பாருங்கள், இன்றைக்கி அழகாக பூத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் ரொம்ப பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படியே வாங்க. ஃபஸ்ட்டு முள்ளு கத்திரி கட் பண்ணிக்கலாம். அந்த ஒரு காய் கட் பண்ணிட்டேங்க. பிஞ்சியும் பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இந்த செடி ஏன் இப்படி ஆயிடுச்சுனாக்கா காற்று இங்கே வந்து ஃபுல்லாக காற்றடிச்சிட்ருக்கு. இந்த செடி மேலே திண்டு மேலே தான் இருந்துச்சு ரெண்டுமே. காற்றடிச்சதுனால இந்த மாதிரி இலையெல்லாம் ஆயிடுச்சு. இப்போ ஒரு கத்திரிக்காய் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஆடி மாதம் வரைக்கும் காற்று இப்படியே தான் அடிச்சிட்ருக்கோம். நாம் கீழேயே வச்சுக்கலாம். கீழேயும் ஏற்கனவே 2-3 டப்பா கீழே உளுந்துருச்சு. அது உளுந்ததில் ஏதோ கடவுள் புண்ணியத்தில் எதுவும் ஆகலை. அடினியும் ஒரு ரோஸ், பன்னீர் ரோஸ், ஒரு சாதா ரோஸ் எல்லாம் கீழே கிடக்குது. ஆனால் எடுத்து அங்கேயே வச்சு தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கேன். இப்போ மறுபடியும் இதில் முளைக்கலன்னு சொல்லி பாலக்கீரை போட்டுவிட்டேன். நான் விதை சேகரிச்சேன்ல, அதிலிருந்து எடுத்து வச்சது தான். போட்டு விட்டுறதுக்கப்புறம் முளைச்சிட்ருக்கு. இந்த சைடு இன்னும் முளைக்குது. இதுலேயுமே பாருங்கள் முளைச்சிருக்கு. இந்த சைடும் போட்டிருக்கேன், முளைக்குமான்னு பார்க்கலாம். இப்போ டேபிள் ரோஸ் பாருங்கள், இன்றைக்கும் அழகாக பூத்துட்ருக்கு. எல்லா கலரும் சூப்பராக பூத்துட்ருக்கு. எல்லா செடிங்களும் நல்லா தான் இருக்குது. என்ன இங்கே வெயில் ஜாஸ்தி. புதினா இருக்குது. இன்னொன்று காட்டுறேன் இருங்க. உங்களுக்கு டவுட், எனக்கே டவுட்டாக தான் இருந்துச்சு. எனக்கு காய் இந்த சக்கரவள்ளி கிழங்கு காய் வருமா, விதை கிழங்கு வருமா வராதான்ட்டே டவுட்லேயே இருந்தேன். நான் பாருங்கள் எத்தா சூட்டு கிழங்கு விட்ருக்கு. ஆர்வ கோளாறில் நோண்டியே பார்த்துட்டேன் நேற்று கீழே இறக்கி வைக்கிறப்ப. ஏன் தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? நல்ல பெரிய கிழங்கு விட்ருக்குங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் அந்த சைட்லேயும் இந்த சைட்லேயும் ஒரு 2-3 கிழங்கு போயிருக்கு. இந்த கொடியவே வளைச்சி விட்டு இங்கே நட்டு வச்சேன், அதுலேயுமே வேர் இறங்கியிருக்கு. ஏதோ கொஞ்சம் கிழங்கு கிடச்சிச்சின்னா சந்தோஷம்தான். அந்த பழைய செடியிலையுமே ஒரு 2-3 கிழங்கு நல்லா தெரியுது.
ஒரு செடி வச்சு அதில் கிழங்கு வர்றப்ப அதை பார்த்து ஒரு மகிழ்ச்சியாக அதை அறுவடை பண்ணி நம்ம இயற்கையான முறையில் விளையிறது அதில் சந்தோஷமாக இருக்குங்க பார்த்ததுமே. இந்த செடிங்க எல்லாமே கீழே இறக்கி வச்சுட்டேன். வெள்ளை கலர் சங்குப்பூ இல்லை. எனக்கே டேபிள் ரோஸ் தாங்க ரொம்ப பிடிக்கும். ஒரு சிஸ்டர் சொன்னீங்க எனக்கு டேபிள் ரோஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்ட்டு. எனக்குமே டேபிள் ரோஸ் ரொம்ப பிடிக்கும். அந்த பன்னீர் ரோஸ் ட்ராகன் செடிக்கிட்ட இருந்துச்சு, அதையும் கொண்டாந்து இங்கேயே வச்சுட்டேன். ஏன்னா ட்ராகன் செடி ரொம்ப பெருசாகிட்டே போயிட்டுருக்கு, இது மேலே வந்து ரொம்ப இது பண்ணுது. சரின்ட்டு ரெண்டு செடி இங்கே வச்சுட்டேன். இது மாற்றி வச்சுருக்கேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன் பாருங்கள். டப்பா உடஞ்சிருச்சின்னு சொல்லி மாற்றி வச்சுருக்கேன். ஏற்கனவே அந்த டப்பா வந்து ரொம்ப நாளாக துணி துவைக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு எங்கள் அண்ணி போட்டிருந்தாங்க. சரி கொடுக்குறப்பயே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. அடியில் ஓட்டையானதுக்கப்புறம் தான் கொடுத்தாங்க. அதில் தான் வச்சேன். அது என்னாச்சுன்னா காற்றடிச்சதுமே இங்கே தான் இருந்துச்சு, கீழே விழுந்ததுமே ரெண்டாக உடஞ்சிருச்சு. திண்டு மேலே இருந்த பன்னீர் ரோஸு பாருங்க கீழே தூக்கி வச்சுட்டேன். பிளாக் ரோஸு இதெல்லாமே வெயிலுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. நல்லா இருக்கிற பூ மாதிரி பறிச்சுட்டே. முல்லைப்பூவு ஒன்று ரெண்டு பூத்து கீழே போயிட்டுருக்கு. அது பறிக்கிறதே இல்லை, ஒவ்வொன்றா யார் பறிச்சிட்ருக்காங்கன்ட்டு. நிறையாவும் இல்லை, ஒன்று ரெண்டாக தான் இருக்குது. அதனால் சரின்னு விட்டேன். இந்த மாவுப்பூச்சி தொல்லை இல்லை இப்போ, கொஞ்சம் வெயில் காலம் வந்ததுனாலேயே என்னன்னு தெரில, அதுவாக ஃபுல்லாக போயிடுச்சு. நான் ஒன்றுமே பண்ணலை, அதுவாக போயிடுச்சு. பரவாயில்ல. காய்கறி எல்லாம் அவ்வளோக்கா இல்லைங்க, ஒரே ஒரு கத்திரிக்காய் இருக்குது. கொத்தவரை ஒன்று ரெண்டு அப்படியே லைட்டாக அந்த கொனையில் மாத்திரம் வந்துகிட்டு இருக்குது. அதுவும் இங்கே ஒரு கொத்து தான் இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு கொத்து இருக்குது. இந்த டேபிள் ரோஸும் ஃபுல்லாக கீழே இறக்கி வச்சுட்டேன். ஒரு பக்கம் ஃபுல்லாக கூட்டினேன். இந்த பக்கம் பாருங்கள் ஃபுல்லாக காற்றடிச்சு ரொம்பி இருக்குது. சாயங்காலம் வந்ததை கூட்டினோம். இப்போ வந்ததுமே தண்ணி ஊற்றிட்டேன். நான் ஏன் கீழே போய் தண்ணி இவ்வளோ நிற்கிற அளவுக்கு ஊற்றுறேன்னாக்கா, இப்போ நல்லா வெயில், இந்த ஏரியாவில் அவ்வளோ வெயில் அடிக்குது. நல்லா பக்கம் வெயிலுன்னு தான் சொன்னாங்க. அதனால் காலையில் டைமே வந்து எல்லா செடிங்களுக்குமே தண்ணி நிறைய நிறைய கொடுத்துட்ருக்கேன். பாருங்கள் எத்தனை பூக்கள் இருக்குது இன்றைக்கி.
மஞ்சள் கலர் செம்பருத்தி. இதில் எல்லோரும் புணங்கிட்டு வேற ஓடுறாங்களே. இங்கேயும் பாருங்க ஒன்று ஒளிஞ்சிட்ருக்கு. பூக்கள் வரக்க ஆரம்பிச்சிருச்சு. மஞ்சள் கலர் செம்பருத்தி நிறைய மொட்டுக்கள். பாரிஜாதம் இல்லைங்க பூக்கள். இந்த அடுக்கு ரோஸ் கலரில் ஒன்று இருக்குது. இருவாச்சி மல்லி கொஞ்சம் இருக்குது. இங்கே தான் அந்த பன்னீர் ரோஸ் இருந்துச்சு. ட்ராகன் பாருங்கள் இப்படி வந்து ரொம்ப இது பண்ணுது. இன்னொரு கிளை அந்த பக்கம் எடுத்து விட்டேன். சரி அப்படின்ட்டு அங்கே கொண்டு போய் வச்சிட்டேன். இந்த இருவாச்சி மல்லியை கட் பண்ணி விடணும். நாளைக்கு நாளான்னைக்குள்ளே எல்லாம் கட் பண்ணி விட்ருவேன். திராட்சை கொடியும் பாருங்கள் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குது. பூரா காஞ்சி இலைங்கெல்லாம் எடுத்துட்டேன். இந்த அடுக்கு மல்லியும் நல்லா மொட்டுக்கள் பாருங்கள் மறுபடியும் வச்சுருக்கு. அவ்வளோதான் இன்றைக்கான அறுவடை. என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். பாய். Happy gardening.